இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவாக பார்த்தா துலா ராசி இப்போ இருக்கிறதுலையே பார்த்தா ரொம்ப டாப்பில் இருக்கக்கூடிய ராசி பார்த்தா துலா ராசி தான். நீங்கள் எந்த யூடியூப்புக்கு போனாலும் சரி, இன்ஸ்டாகிராம் போட்டாலும் சரி, ஃபேஸ்புக்கு போனாலும் சரி, துலா ராசின்னு பார்த்தா சூப்பராக இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஏன்னா இந்த துலா ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அதை விட பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அதாவது யாருன்னா குபேந்திரன், பணக்கார கடவுள் சொல்லுவாங்க. அந்த மாதிரின்றது சுக்கிரன் யாருன்னா ஒரு மனிதனுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் மட்டும்தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துல பாருங்க, சுக்கிரன் நல்லா இருந்துட்டாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபர்ஸ்ட் அவங்க வீடு கட்டுறது, தொழில் ஆரம்பிக்கிறது, திருமணம் முடிகிறது, குழந்தை பாக்கியத்தோட சந்தோஷமா நோயினுடைய இல்லாம ஆரோக்கியமா காதல் கல்யாணம் எடுத்த முயற்சி வெற்றியாகி அவங்க வாழ்க்கையில சூப்பரா இருப்பாங்க. இதுக்கு காரணம் அதாவது சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். உங்க வீட்டுக்கு அதிபதி அவர் தான். அதுக்காக தான் கொடுக்குற ஒரு கூரை பிச்சுட்டு கொடுப்பார் சுக்கிரன். அதாவது வந்து பார்த்தா உங்களுக்கு என்னப்பா சுக்கிரன் தசை அடிச்சிருச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்குமே தன்னுடைய சொந்த வீடான ரிஷப ராசியில் தான் அவர் இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு இந்த மாசம் இருபத்தி ஆறு தேதி முடிகிறதுக்குள்ளார துலா ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் சொல்றேன், அதாவது வண்டி வாகனம் மாற்றக்கூடிய யோகம் உண்டு, வண்டி வாகனம் எடுக்கக்கூடிய பாக்கியம் உண்டு, வீடு வாசல் ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய யோகம் உண்டு, அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு, தொழில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் உண்டு. மொத்தத்துல உங்களுடைய எண்ணங்கள் எதிர்பார்ப்பு எதுல இப்ப ரொம்ப கேர் எடுத்து செய்துட்டு இருக்கீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இருபத்தி ஆறு தேதி வரைக்குமே சுக்கிரன் தன் சொந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். அது உண்மையிலுமே நல்ல ஒரு பலம். அது வந்து எட்டாவது வீட்டுல உட்காந்துருக்கிறாரு. எட்டாம் இடம் சொல்றது ஆயுள் ஸ்தானத்துக்கு. பொதுவா எட்டாம் இடம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா ரெண்டு விஷயம் நல்லா இருக்கும். ஒண்ணு ஆயுள் நல்லா இருக்கும், அதாவது ஹெல்த் நல்லா இருக்கும், உடல் உபாதைகள் இல்லாம நோய் நொடிகள் இல்லாம ஹெல்த் நல்லா இருக்கும். ரெண்டாவது ஒரு மனிதனுக்கு வீடு வாசல் இடம் மண்மனை பூமிக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு வந்து சக்சஸ் ஆகணும்னா அதுக்கு எட்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் சரியாகும். எட்டாம் இடம்ன்றது மண்மனை சார்ந்த இடம், ஆயுளுக்கு சார்ந்த இடம். இது ரெண்டையுமே உங்களுக்கு கண்டிப்பா இதுல ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பா நடக்க போகுது. இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார உங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு உண்டுங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் மங்களக்காரகன் செவ்வாய் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணத்துக்கே அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். பொதுவாக எப்பயுமே துலா ராசிக்காரங்களுக்கு வந்து மங்களக்காரகன் யாருன்னா செவ்வாய் தான். அந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் கலஸ்தரஸ்தானத்துல அதிபதி, அவர் உட்கார்ந்திருக்கிற இடம் பதினொன்னாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறாரு, லாபஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிறாரு. பொதுவா ஒரு மனுஷனுக்கு லாபஸ்தானம் அப்படின்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம்.
மங்களக்காரகன் செவ்வாய், கலஸ்தரக்காரகன் உங்களுக்கு செவ்வாய் தான். அப்படியேப்பட்ட செவ்வாய் பகவான் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த ஜூலை மாசம் இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் அவர் சிம்மராசியில் தான் இருப்பார். அப்படி பார்த்தா இருபத்தி எட்டு தேதி வரைக்குமே இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா மங்களக்காரன் செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா? அப்ப வந்து திருமணம் ஆனவங்களுக்கு திருமண பிரச்சனைகள் இருந்தால் சரியாகும். திருமணம் வரன் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு வரன் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. காதல் கல்யாணம், நான் லவ் பண்ணிட்டு இருக்கிறேங்க, விரும்பிட்டு இருக்கிறேன், எனக்கு அந்த வாழ்க்கை அமையுமா, இல்ல பிரிஞ்சுட்டோம் எங்களுக்கு அது கிடைக்குமா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து உங்க ஜாதகம் அதுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் பண்ணா சக்சஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் உண்டு. சரிங்களா? அப்ப இதை போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அதாவது பாக்கிய குருவை உட்கார்ந்துருக்கிறார். அந்த பாக்கிய குருவை உட்கார்ந்த குரு பகவானும் பார்த்தாலும் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பார். மண்மனை யோகம், வீடு வாசல் வாங்கக்கூடிய யோகம், மெயினா பண வரவு வரக்கூடிய ஒரு டைம். ஏன்னா துளாராசிக்கு பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எப்படி தெரியுங்களா, உழைப்புக்கு தகுந்த உயர்வை கிடைக்க போகுது, வேலைக்கு தகுந்த பணம் கிடைக்க போகுது, வருமானத்துக்கு தகுந்த அளவுக்கு மாற்றங்கள் நடக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் கனவோ கன அதாவது நானா கண்ண அனவுன்றது கனவாவே போயிட்டு இருந்தது. ஆனா இப்ப உங்களோட கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால எப்படி பார்த்தாலும் குரு பகவானும் ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துல உட்கார்ந்ததுனால ஏன்னா திருமணம் நல்லா இருக்கும், புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்ப இது போக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். ருணரோக சனியா உட்கார்ந்திருந்தார். அந்த ருணரோக சனி உங்களுக்கு நல்லதுதான் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனா இப்ப இந்த ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி சனி பகவான் வந்து வக்ரமாகிறார். அந்த வக்ரமாகிறதுனால இந்த ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த ஜூலை மாசத்துல ஒரு பத்தொன்பது நாள், ஆகஸ்ட் மாசம் முப்பது நாள், செப்டம்பர்ல ஒரு முப்பது நாள், அடுத்தது அக்டோபர்ல ஒரு முப்பத்தி ஒரு நாள், நவம்பர்ல ஒரு இருபத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, பத்து ரூபா வாங்கி கொடுக்கறதோ, உதவின்னு செஞ்சா கூட உபத்திரியம் வரும். ஏன்னா எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. வக்ரம்னா என்ன? வக்ரம் அப்படின்னா நேர்மாறா வேலை செய்யறவர் தான் வக்ரம். நல்லா இருக்கிறவங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பாரு, கஷ்டப்படுறவங்களுக்கு நல்லது கொடுப்பாரு, அதுதான் வக்ரம். அதுக்கு நேர் ஆப்போசிட்டா பலன் கொடுப்பாரு. சரிங்களா? அவன் நாம கெட்டவன் சொல்லுவோம், வக்ரம் அவங்க நல்லவன் சொல்லுவார். நாம வந்து பார்த்தா அவங்க நல்லவன் சொல்லுவோம், வக்ரம் அவங்க கெட்டவன் சொல்லுவாங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட்டா பலன் கிடைக்கும். உதாரணம், உன்னை எதிர்பார்த்தோம், நடக்கல, இப்ப நடக்கும். அப்ப அமையல, இப்ப அமையும். ஒரு வேலையை நம்ம முயற்சி பண்ணியிருப்போம், தடையா இருக்கும், இப்ப அது சக்சஸ் ஆகும். வக்ரம் அப்படின்னா நல்லது வந்து பாசிட்டிவா போயிட்டு இருந்ததுன்னா அது நெகட்டிவா மாறும். நெகட்டிவா இருக்குது அப்படின்னா அது பாசிட்டிவா மாறும். அதனால பார்த்தா இந்த வக்ரம் நிச்சயமா துளாராசிக்காரங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து இது சாதகமா இருந்தாலும் பல பேருக்கு இது பாதகமான நேரம் தான். அதனாலதான் விரலுக்கு தகுந்த வீக்கத்தை வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து கமிட்மெண்ட் கம்மி பண்ணிக்கோங்க. நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் கொஞ்சம் கமிட்மெண்ட் கம்மியை வச்சுக்கோங்க. இருப்பு வச்சு கொஞ்சம் ரன்னிங் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த அஷ்டம கட்ட சாரி அதாவது வக்கர சனி வந்து நமக்கு கொஞ்சம் சிரமத்தை தான் கொடுப்பாரு, அதுல மாற்றம் கிடையாது. அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் இப்ப பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல புதன் இருக்கிறாரு அப்படின்னா தொழிலுக்கு ஒரு சாதகமா தான் சப்போர்ட் பண்ணுவார். ஆனா இன்னைக்கு சாதகமா இருக்கிறவர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் வந்து என்ன பண்றாருன்னா வக்கரமாகிறார். புதன் பகவானும் வக்கரமாகிறார். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஜூலை மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து அடுத்தது ஆகஸ்ட் மாசம் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினொன்னாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் கடகராசியில வக்கரம் அடைஞ்சிருவார். சரிங்களா? அந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஜூலை பதினெட்டுல இருந்து ஆகஸ்ட் பதினொன்னு வரைக்குமே இன்னைக்கு படிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், வேலை வாய்ப்புல ஏதாவது பணம் கட்டலான்னு இருக்கிறேங்க, வெளிநாடுக்கு முயற்சி பண்ணலான்னு இருக்கிறேன், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது செய்யலாமா அப்படின்னா நான் சொல்ற மாதிரி இந்த ஜூலை பதினெட்டுல இருந்து ஆகஸ்ட் பதினொன்னு வரைக்குமே கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது கண்டிப்பா நல்லது. சரிங்களா? அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். அப்படி பார்த்தா குருவோட இணைஞ்சு நிற்கிறார். ஏன்னா குரு பகவானும் சூரிய பகவானும் ரெண்டு பேரும் நட்பு கிரகம். ஏன்னா மற்ற கிரகங்கள் கூட எப்பயுமே சூரியன் வந்து பகையா தான் இருப்பார். ஆனா குரு கூட மட்டும்தான் நட்பா இருப்பார். அப்போ ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால நிச்சயமா பாத்தீங்கன்னா இந்த மாசம் பதினேழு தேதி வரைக்கும், அதாவது இந்த ஜூலை மாசம் பதினேழு தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணுவார். வளர்ச்சின்னா என்ன? வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கலாம்னு இருக்கிறேன், அத்தியாவசிய பொருள் வாங்கலாம்னு இருக்கிறேன், ஆடம்பர பொருட்கள் மாத்தலாம்னு இருக்கிறேன், வீட்டுக்கு பெயிண்டிங் பண்ணலான்னு இருக்கிறேன், கபோர்டு ஒர்க் பண்ணலான்னு இருக்கிறேன், வீட்டு வேலையை ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன், தொழில் தொடங்கலாம்னு இருக்கிறேன். இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பதினேழு தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். பதினெட்டு தேதிக்கு மேல பதினெட்டு தேதியிலிருந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து பத்தாம் இடத்துக்கு போயிடுவார். அப்ப முழுக்க முழுக்க என்ன பண்ணுவாருன்னா தொழிலுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுவார். குறிப்பா அது சுய தொழில் பண்றவங்களுக்கு மட்டும் மெயினா வந்து சப்போர்ட் பண்ணுவார். அதனால எது எப்படியோ துலா ராசிக்காரங்களுடைய நிலைமை நிச்சயமா பாத்தீங்கன்னா அருமையான ஒரு நிலைமையில வந்து வந்து உட்கார போறீங்க. நீங்க அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆக போறீங்க. நான் ஒவ்வொரு காணொலியிலும் சொல்றது என்னன்னா, இப்ப டாப்ல இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா துலா ராசி தான். நினைச்சதை சாதிக்க போறீங்க. யாருக்கு முன்னாடெல்லாம் நீங்க வாழணும், மதிப்பு மரியாதை கௌரவத்தோட இருக்குன்னு நினைச்சீங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்க வாழ போறீங்க, வளர போறீங்க, சாதிக்க போறீங்க, சம்பாதிக்க போறீங்க. நீங்க நினைச்ச மாதிரி உட்கார போறீங்க. சரிங்களா? நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு பொற்காலமாக அமைய போகுது. நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. இதுல குறிப்பா நீங்க சொல்றீங்க நல்லா இருக்குதுன்னு, எனக்கு நல்லா இல்லைங்களே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா துளாராசியில பிறந்தவங்க பத்து கோடி பன்னெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு சிலருக்கு பாதகமா கூட இருக்கலாம். சரிங்களா? அதுக்கு அவங்க சுய ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்றத மட்டும் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா?